வர்த்தகம் செய்த குடிகளில் தமிழ்க்குடி பழைமையான குடியாகும். கடல் கடந்து வாணிபம் செய்த பெருமை தமிழர்களுக்குண்டு. வாணிகத்தில் நீதி, நேர்மை இவற்றைக் கடைப்பிடித்து வாணிகத்தை தூய்மையாக ஆக்கித் தந்த குடி தமிழ்க்குடி. அதன் அடிப்படையிலேதான் இக்கதையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாணிகம் பெருகிய தமிழகத்தில் ஒருவரால் ஏமாற்றங்களும் வந்திருக்கவே செய்யும். அவ்வாறு ஏமாறக்கூடாது என்பதற்கு எழுந்த கதையே இது. சிங்கமும் காளை ஆடும் நரியும் வர்த்தகம் செய்ய வேணுமென்று உடன்படிக்கை செய்து கொண்டு எல்லாம் காட்டிலே போய் உணவை தேடின. அப்பொழுது சிங்கம் ஒரு மானை பிடித்து நாலு பங்காக்கிச் சொன்னதாவது: நண்பர்களே, நாம் செய்கிற வர்த்தகத்தில் அகப்பட்டதை நாலு பங்காக்கினேன். முதலாவது, எனக்கு வரவேண்டிய ஒரு பங்கை எடுத்துக் கொள்ளுகிறேன். இரண்டாவது, நான் உங்களுக்கு ராஜாவாக இருக்கிறபடியினாலே அதற்கு ஒரு பங்கு எடுத்துக் கொள்ளுகிறேன். மூன்றாவது, நான் உங்களை பார்க்கிலும் அதிகாரமுள்ளவனுமாய் வலிமையை இருக்கிறபடியினாலே அதற்கொரு பங்கு எடுத்துக் கொள்ளுகிறேன். இன்னும் ஒரு பங்கு இருக்குது, அதைத் தொடுகிறவன் தன்னை இழந்து போவான் என்றது. அதிகாரமுள்ளவனுமாய் பெலத்தவனுமாயிருக்கிறவருடனே எளிய மனிதர்கள் எந்த ஒரு வியாபாரம் பண்ணினாலும் தங்கள் கைப்பொருளை இழந்து கெட்டுப் போவார்கள். நரி ஆட்டை விட வலிதாயினும் அதனால் சிங்கத்திடம் வாலாட்ட இயலாது. எப்படி பார்த்தாலும் நால்வரில் சிங்கம் தனிப்பெரும் சக்தி கொண்டது. அதனால்தான் சிங்கம் ஏனைய மூவரை எளிதில் ஏமாற்றிவிட்டது. வணிகத்தில் ஈடுபடுவோருக்கு இந்த கதை சிறந்த ஒரு பாடமே. எத்தனையோ பேர்கள் இந்த உண்மை தெரியாமல் கூட்டு வணிகம் செய்து ஏமாந்து போயுள்ளனர்.